வணக்கம் நண்பர்களே. ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். Om Sri Sivasakthi channel. நம்ம இப்போ எதை வச்சு எதற்காக இந்த வீடியோ போடுறோம், எதை வச்சு நம்ம பார்க்க போகிறோம்? வசியம் எல்லாருக்குமே தேவை. வசியம் இல்லாத ஒரு வேலையை எந்த வேலையும் செய்ய முடியாது. எந்த தொழிலாக இருந்தாலும் எந்த விஷயமா இருந்தாலும் வசியம் வேணும். அதுக்காக இது தொழில் வசியமெல்லாம் கிடையாது. இது பெண்ணை ஆண் வசியம் செய்ய செய்வது, அதே ஆண் வந்து பெண்ணை வசியம் செய்வது. இது எப்படி ஒரு ரெண்டு பொருள் கொண்டு இதை செய்யணும். அதை அதை வச்சு முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா நான் சொல்கிற மாதிரி இதை நிதானமாக கேளுங்க. வீடியோ வந்து பொறுமையாக நீங்கள் கேட்டால் மட்டும்தான் நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும், தெரியும். அதை நீங்கள் அந்த மாதிரி செய்து நீங்கள் சாப்பாட்டில் கொடுத்தா வெறும் மூணு நாள் போதும். மூணு நாளில் ஒரு பெண்ணையும் ஆணையும் வசியம் பண்ண முடியும். பெண் ஆணை வசியம் பண்ண முடியும், ஆண் பெண்ணை வசியப்படுத்த முடியும், வசியம் செய்ய முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் நண்பர்களே. பாருங்கள், இது வந்து கொட்டைப்பாக்கு. இது எது எதெல்லாம் எது கூட எதை சேர்த்தணும் அப்படின்றத வந்து நான் சொல்கிறேன். கொஞ்சம் நிதானமாக இந்த வீடியோவை பாருங்கள். நான் சொல்கிறது அப்போ தான் எது கூட என்ன சேர்த்தணுன்றது உங்களுக்கு தெரியும். இப்போ ஐமலம் அப்படின்றது நம்ம உடம்புக்குள்ளே தான் இருக்குது. நம்ம இந்த ஐமலம் என்றது என்ன ஒரு சிலருக்கு தெரியும், சிலருக்கு தெரியாது. அப்படின்னா நம்ம இந்த அஞ்சு வகையான பொருளும் வசிய பொருளும் நம்ம கிட்ட தான் இருக்குது. இது ஏதாவது ஒன்றை ஒன்னோட சேர்த்தி அதை நம்ம கொடுக்கும்போது அப்போ வந்து அப்போ தான் வசியமாவாங்க, நம்ம பேச்சு அவங்க கேட்பாங்க. இதுதான் வசியப்படுத்துவது, வசியம் செய்வது. சரியா? இது இல்லாமல் கண்டிப்பாக வந்துட்டு வசியம் செய்யலாம், வசியம் பண்ணலாம் அப்படின்னா ஒரு மாந்திரீக மாந்திரீகம் செய்வருங்க அவங்க கிட்ட போகணும். இல்லை கோவில் பூசாரி, இந்த மாதிரி வந்து ஒரு கடவுள் பக்தி உள்ளவங்க, இல்லை குறி சொல்கிறவங்க, இவங்க இடத்தெல்லாம் நம்ம போயிட்டு ஒரு போட்டோவை கொடுத்து அவங்க துணியை கொடுத்து அது இது கொடுத்து செய்ய முடியும், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனாலும் இது நம்ம எப்பவுமே நம்ம கூட அவங்க இருக்கணும், துணையாக இருக்கணும், நம்ம சொல் பேச்சை கேட்கணும். அப்படின்றதுக்கோசரம் தான் நாம் ஒன்னோட ஒன்றை எதை செய்து கொடுத்தாலும் அவங்க நம்ம பேச்சை கேட்பாங்கன்றது தான். வாங்க நான் அந்த முறையை நான் சொல்கிறேன், தவறாமல் இதை நீங்கள் செய்யணும். பாருங்கள், ஐமலம் என்றது கண்பீளை, காது அழுக்கு, மூக்கழுக்கு, நாக்கழுக்கு, யூரின், உமிழ் நீர் என்றது எச்சில். இது ஏதாவது ஒன்று சேர்த்து குழைச்சி சாப்பாட்டில் குழைச்சி இதை கொடுத்தால் மட்டும்தான். அது கூட எதை சேர்ந்து வெறும் எச்சியும் வந்து இந்த கண்பிள்ளையும் சேர்த்து கொடுத்தால வந்து நம்ம பேச்சை கேட்பாங்களா அப்படின்னு சிலர் கேட்பாங்க. அது கிடையாது. நான் சொல்கிறத நீங்கள் அதை பயன்படுத்துங்க. எதை செய்யணுமா, இது வந்து ஒரு பாக்கு, இது கொட்டை பாக்கு. இது பச்சையாக வந்துட்டு நான் வீடியோக்கோசரம் வாங்கிட்டு வந்தேன். கடையில் இது கிடைக்கிது. இது பச்சையாக இருக்குது. இதை என்ன பண்ணுறீங்க, உங்களுக்கு இப்படி உருளையாக கிடைக்கல பாக்கு அப்படின்னா நம்ம களி பாக்குன்னு சொல்லிட்டு பாக்கு கடையில் வந்து வெத்தலை பாக்கு கடையில் கேட்டால் கொடுப்பாங்க. நான் இது வீடியோக்கோசரம் வாங்கிட்டு வந்தேன். அவங்கக்கிட்ட ஒரு பாக்கு வாங்கிக்கோங்க. ஒரு பாக்கு வாங்கிட்டு வந்து இந்த பாக்கு என்ன பண்ணுறீங்களோ அப்படியே வந்து ஒரு டம்ளரில் உங்களுடைய யூரின் பிடிச்சி அந் இந்த பாக்கு வந்து டம்ளரில் முழுகிடணும். அந்த யூரினில் அந்த அளவுக்கு பிடிச்சி இந்த பாக்கு அதுக்குள்ளே போட்டுருங்க. போட்டு இது என்ன பண்ணணும், கைப்படாமல் இடத்துல எடுத்து மேலே வச்சுருங்க. அஞ்சு நாள் வரைக்கும் இந்த பாக்கு எட்டு நாள் வரைக்கும் ஊறணும். அந்த யூரினில் வந்து நீங்கள் பிடிச்சி வச்சுருக்கீங்க யூரின்னு, அதில் வந்து ஊற வச்சுக்கோங்க. சிலருக்கு யூரின்லாம் எனக்கு தெரியாத கூட சிலர் இருப்பாங்க. அதனால் வந்துட்டு உங்களுடைய ஒன்றுக்கு அதை ஒன்றுக்கு பிடிச்சிட்டு ஒரு டம்ளரில் பிடிக்கிறீங்க. இதை போட்டு மேலே வந்து ஒரு அஞ்சு நாள் அல்லது எட்டு நாள் வரைக்கும் இதை ஊற வச்சுடுங்க. ஊற வச்சுட்டு இதை எடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா சின்ன சின்னதாக வந்துட்டு கட் பண்ணுங்க. கட் பண்ணிவிட்டு அதை நிழல் காய்ச்சலாகவே இப்போ ஃபேன் போட்டு ஃபேனில் போட்டு ஆற விட்டுருங்க. அது ஆறும். அப்படி இல்லைன்னா வந்துட்டு நிழலில் மேலே ஒரு கைப்படாத இடத்துல வந்து ஒரு ஏதோ ஒரு இடத்துல வந்துட்டு சின்ன சின்னதாக இதை வந்து வெட்டி தூள் பண்ணுறீங்க. இதை வந்து ஒரு டம்ளரில் போட்டு டம்ளரில் ஒரு பேப்பர் பேப்பர்லேயோ இல்லை ஒரு தட்டுலேயோ பரப்பி காய வச்சுடுங்க. சின்ன சின்னதாக எவ்வளோ சீக்கிரமாக அது காயணும் அப்படின்றதுக்கோசரம் சின்ன சின்னதாக நீங்கள் நசுக்கி காய வச்சிங்கன்னா வந்து இது எல்லாமே காஞ்சிடும். காஞ்சிட்ட பிறகு இதை என்ன பண்ணுறீங்களா, நல்ல கல்லில் வச்சு இடித்து நல்லா நைஸ் பண்ணிக்கோங்க. இதை தூள் பண்ணிக்கணும். அப்படி ஒன்று தான் செய்யணுமா அப்படின்னா நீங்கள் ஒரு மூணு பாக்கு எடுத்துக்கோங்க, இல்லது அஞ்சு பாக்கு எடுத்துக்கோங்க. உங்கள் தேவைக்கு பொறுத்தது, உங்கள் தேவைக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு இதை நீங்கள் செய்து வச்சுக்கோங்க. தூள் பண்ணி வச்சுக்கிட்டு இன்னொரு முக்கியமான விஷயம், இது உங்களுடைய யூரினில் இதை வந்து ஊற வச்சு மேலே வச்சிடுறீங்க. அதே மாதிரி உங்களுடைய யூரின் ஒரு டம்ளரு அல்லது ஒரு அரை டம்ளரு காலையில் எந்திரிச்சு போகிறீங்க பார்த்தியா, அப்போ நிறைய யூரின் வரும். ஆணுக்காக இருந்தாலும் சரி பெண்ணுக்காக இருந்தாலும் சரி, ஒரு டம்ளர் நிறைய பிடிச்சிக்கோங்க. ஒரு நூறு மில்லி நூற்றம்பது மில்லி எவ்வளோ வருதோ அதை பிடிச்சிக்கோங்க. இதை என்ன செய்யணும் அப்படின்னா, ஒரு பாத்திரத்தில், ஒரு ஈயம் பாத்திரமாகட்டும் மண் சட்டியாகட்டும் அடுப்பில் வச்சு இதை அந்த யூரினை அதில் ஊற்றி நல்லா சுண்டை வச்சு காய்ச்சுங்க. ஆனால் போட போட அது எல்லாம் சுண்டி போய் உப்பாக மாறிடும். நம்மளுடைய யூரினை வந்து நீங்கள் நல்லா சுண்டை வச்சு காய்ச்சினீங்கன்னா ஃபுல்லாக உப்பாக மாறிடும். அந்த உப்பாக மாறுற அளவுக்கு இதை அந்த யூரினை காய வச்சிடுங்க. சுண்டை வச்சு அதை உப்பாக ஒரு டப்பியில் வந்துட்டு என்ன பண்ணுறீங்கன்னா அதை வந்து எடுத்து வச்சுக்கோங்க, போட்டு வச்சுக்கோங்க. அந்த டப்பியில் போட்டு அப்படியே வச்சிங்கன்னா அது கொஞ்சம் நாள் வந்து கழிச்சா வாசனை அடிக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, சில சின்ன சின்ன ஒரு பொருள் வாசனை அடிக்கும், அந்த யூரின் தானே அப்படின்னு லைட்டாக. அதுக்கு என்ன பண்ணுறீங்கன்னா, மேலே ஒரு மூடியில் இருந்தாலும் வந்துட்டு அதை வந்து ஒரு டப்பி டப்பாயில் போட்டு வைக்கிறீங்க. பிளாஸ்டிக் டப்பாவோ ஏதோ ஒன்று போட்டு வைங்கன்னா அதில் வந்து பிளாஸ்டிக் டப்பாவில் மூடியில் வந்து ஓட்டை மேலே போட்டுருங்க. ஓட்டை ஆணியிலையோ அது எதனோ வந்து வாசனை வெளியே வர்ற மாதிரி போட்டிங்கன்னா அது கெடாது. அப்போ இதை எடுத்து என்ன பண்ணீங்கன்னா, இந்த பாக்கு தூளை வந்து நசுக்கி க்ளீனாக தூள் பண்ணி வச்சுருக்கீங்க. இதை எந்த அளவுக்கு நீங்கள் ரெண்டு மிளகு அவ்வளோ எடுத்துக்கலாம். அதிகமாக ஒரு ரெண்டு மூணு பேரை நம்ம கேட்கணும் அப்படின்ற ஒரு பட்டாணி அளவு கால் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் போடணும், உங்கள் சொல் பேச்சை கேட்கணும் அப்படின்னா அந்த யூரினுடைய உப்பு செஞ்சு ரெடி பண்ணி வச்சுருக்கீங்க, அந்த உப்பை கொஞ்சம் எடுத்துக்கோங்க. இந்த தூள் கால் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. உப்பு எவ்வளோ எடுக்கணும் அப்படின்னா ஒரு பட்டாணி அளவு அந்த அளவுக்கு எடுத்துங்க. இல்லை குண்டுமணின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த குண்டுமணி அளவு வந்து ரெண்டு குண்டுமணி இல்லை மூணு குண்டுமணி அளவு, இல்லை மிளகு ஒரு மூணு மிளகை மட்டும் எடுத்துக்கோங்க. ஒருத்தருக்கா கொடுக்கறதா இருந்தால் ஒரு ரெண்டு மிளகை மட்டும் எடுத்துக்கோங்க. எடுத்து இந்த பவுட்ரு நீங்கள் ஊற வச்சு தூள் பண்ணி வச்சுருக்கீங்க ஏற்கனவே பாக்கு, அந்த பாக்கையும் நீங்கள் உப்பு பண்ணி வச்சுருக்கீங்க பார்த்தியா யூரினியை பிடிச்சி, இது ரெண்டையும் போட்டு கொஞ்சமாக குழம்பு ஊற்றி நல்லா கலக்குங்க. ஒரு சின்ன ஒரு பவுலில் கலக்கிட்டு யார் யாருக்கு கொடுக்கணுமோ, ஆனாலும் நீங்கள் கலக்கி வச்ச குழம்பு எந்த குழம்பா இருந்தாலும் அந்த குழம்பை நீங்கள் சாப்பிடக்கூடாது. நீங்கள் கலக்கி வச்சு அவங்களுக்கு கொடுக்குறீங்கன்னா அந்த குழம்பு மீதி மிச்சமாச்சு அதை நீங்கள் சாப்பிடக்கூடாது. சரி, மற்றவங்களுக்கு தான் கொடுக்கணும், கலக்கிறவங்க யாராக இருந்தாலும் கொடுக்கக்கூடாது. இது எந்த பொருளில் கொடுக்கலான்னா புளிப்பு இல்லாமல் குழம்பு அதில் கொடுங்க. அதே மாதிரி வந்து கறி குழம்பு, மட்டனு, சிக்கனு இதில் வந்து கண்டிப்பாக கொடுக்கலாம். மீன் குழம்புல புளிக்கு புளி வந்து அதிகமாக வைப்போம், புளி அதில் வைக்கக்கூடாது. இதுக்கு தக்காளி அது இதெல்லாம் வைக்கலாமா, இந்த குழம்புங்களாம் தக்காளி ஒரு தக்காளி ரெண்டு தக்காளி வைப்பீங்களே, அதை கொஞ்சம் குறைச்சி கூட நீங்கள் வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த கலவையை சென் செய்து ரெடி பண்ணி வச்சுருக்கீங்க. இதை வந்து அப்படி அந்த அளவில் கொடுத்துடலாம். அப்படி இல்லை, நாங்கள் இதை வந்து யூரினை வந்து உப்பை பண்ணிலாம் ரெடி பண்ணி வைக்க முடியாது, இதுக்கு வேறு வழி எதனா இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்குது. இந்த பவுடரை நீங்கள் வச்சுருக்கீங்க. இந்த பவுட்ரு பண்ணிவிட்டு ஒரு சின்னதை கொஞ்சமாக ஒரு அரை பட்டாணி அளவு இல்லை ஒரு பட்டாணி அளவு கொடுக்குறீங்கன்னா உங்கள் எச்சில் வந்து அதிகமாக ஒரு டம்ளரில் ஊற்றிக்கிட்டு இந்த பவுடர் போட்டு குழக்கி குழச்சி கலக்கி குழம்புல ஊற்றி கொடுக்கணும். அப்படி செய்யலாம். ஏன்னா நீங்கள் சொல்லலாம், இது எச்சல்ல எப்படி போட முடியும், யூரியனில் எப்படி கொடுக்குறது, அசிங்கம் இது அப்படிலாம் இல்லை. இது வந்து நம்மளுடைய உடம்பில் வந்து இருக்கிறத கொடுத்தால் மட்டும்தான் கண்டிப்பாக அவங்க வசியமாவாங்க. அப்படி இல்லை, இதெல்லாம் செய்கிறதுக்கே எங்களுக்கு ஒரு மாதிரியாக இருக்குது, கூச்சமாக இருக்குது அப்படின்னா பெண்கள் வந்து ஆண்களுக்கு நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னும் போது உங்கள் பெண்கள் வந்து இட இடது பக்கம் வந்து மார்புக்கும் கீழே அழுக்கு எடுத்துக்கோங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் குளிக்காமல் இருந்து தேய்ச்சி ஒரு மெழுகுல பாதி மட்டும் எவ்வளோ இருக்குமோ அது தேய்ச்சி எடுத்துங்க. சேர்த்துற வரைக்கும் உங்களுடைய பேச்சு அவங்க கேட்பாங்க. ஆனால் இது சேர்த்தி கொடுத்தால் மட்டும்தான் நடக்கும். மார்புக்கு கீழே அழுக்கு பெண்கள் எடுத்து ஆண்களுக்கு கொடுங்க. அதே மாதிரி ஆண்கள் ஒரு பெண்களை வந்து வசியப்படுத்தணும் அப்படின்னும் போது நீங்கள் வலது பக்கம் இருக்க மார்புக்கும் கீழே அழுக்கை வந்து தேய்ச்சி எடுத்து ஒரு பேப்பரில் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக எவ்வளோ சேருதோ அந்த அளவுக்கு சேர்த்து சேர்த்து எடுத்துக்கிட்டு நீங்கள் ஏற்கனவே செய்து வச்சு ஊற வச்சு பவுட்ரு பண்ணி வச்சுருக்கீங்க அந்த அந்த பாக்கினுடைய தூள், அதில் இதை சேர்த்து அதை கலக்கிட்டு சாப்பாட்டில் கொடுங்க. இல்லை எந்த ஒரு பண்டத்துலேயும் இதை வந்து கொடுக்கலாம். கொடுத்த உடனே ஒரு மூணு நாள் போதும். உங்களுக்கு டைமு கிடைக்கும் போது மூணு வேளை மூணு டைம் அவங்களுக்கு கொடுத்துருங்க. கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வசியமாயிடுவாங்க. இது நல்ல எண்ணத்தோடு நீங்கள் செய்யுங்க. ஒரு பெண்ணை கெடுத்து நாம் நாசம் பண்ணிட்டு விட்டுடணும், அதுக்கு அந்தாண்ட நம்ம அவங்க பேசக்கூடாது அப்படின்ற நோக்கத்தோடு இதை பண்ணாதீங்க. அதே மாதிரி ஒரு குடும்பத்தை நம்ம வசியப்படுத்தணும் அப்படின்னும் போது நல்லதுக்கு மட்டும் இருக்கணும், கெட்டதுக்கு மட்டும் செய்யாதீங்க. அதே ஆண்களாகட்டும் பெண்களும் அந்த மாதிரி தான். ஒரு பையனை இருக்கிற வரைக்கும் நம்ம பண்ணிவிட்டு அவனை வசியம் பண்ணிங்கன்னா அவங்ககிட்ட இருக்கிறத நம்ம அப்புறமா அவனை விட்டுடணும் மறந்துடணும் அப்படின்ற ஒரு நோக்கம் இருக்கக்கூடாது. திருமணம் செய்கிறவங்களா இருந்தால் அந்த நோக்கம் நல்ல நோக்கமாக இருந்தால் கண்டிப்பாக செய்திருங்க. செய்துட்டு நீங்கள் வாழ்க்கை சிறப்பாகவும் நல்ல முறையில் அன்பாகவும் வாழ் வாழ வேண்டும் என்பதற்கு இந்த வீடியோ உங்களுக்கு நான் வந்து போட்டு ஷேர் பண்ணுறேன். இதை வந்து லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நான் எதை வச்சு சொல்லியிருக்கேன்னு உங்களுக்கு புரியும். அதே மாதிரி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இதெல்லாம் செய்ய முடியல, எங்களுக்கு எதனா செய்ய முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு ஃபோன் பண்ணுங்கள்.
தொடர்பு கொண்டு பேசுங்க. நான் உங்களுக்கு செஞ்சு கண்டிப்பாக கொடுக்குறேன். நல்ல முறையில் எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்ற நோக்கத்தோடு தான் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு போடுறேன். கண்டிப்பாக இது எல்லாருக்கும் பிடிச்சிருக்கணும், செய்யுங்க. வணக்கம் நண்பர்களே.